ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவுண்ட் 3க்கான ஒரு வீடியோ தான். ரவுண்ட் 3 முழுக்க முழுக்க இந்த வீடியோ ரவுண்ட் 3 பற்றி தான். ரவுண்ட் 3ல 1 லட்சம் பேர் இருக்காங்க சார், எங்களுக்கு எப்படி சீட் கிடைக்கும், எங்களுக்கு என்ன சார் காலேஜ் இருக்க போகுது, ரவுண்டு 1 முடிஞ்சிருச்சு, ரவுண்ட் 2 முடிஞ்சிருச்சு, இவ்வளோ சீட்டு முடிஞ்சிருச்சுங்கிறாங்க, எங்களுக்கு என்ன சார் காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேன், நீங்களுமே அப்படி தான் நினச்சிட்டு இருப்பீங்க. பேரண்ட்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அவங்க அதுக்கு தான் ரொம்ப மனசுடைஞ்சு போய் உட்காந்துருப்பாங்க. ஐயோ இவ்வளோ லட்சம் பேர் முன்னாடி எடுத்துட்டாங்க, நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சிந்திச்சுட்டு இருப்பீங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், அதிக வாய்ப்புள்ளது உங்களுக்கு தான். ஏன்னா ரவுண்டு 1ல் பண்ணாங்க, நல்லா தான் பண்ணாங்க. ஆனால் வந்து ரவுண்டு 1ல் தவறுகள் பண்ணி ரவுண்ட் 2க்கு போனவங்களும் இருக்காங்க. அண்ட் ஆல்சோ காலேஜே எடுக்காமல் போய் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்ந்தவங்களும் இருக்காங்க. ரவுண்டு 2ல் வந்து பார்த்திங்கன்னா பேர் தான் அலாட்மெண்ட் வந்ததே 80,000 பேர்த்துக்கு தான். ஸோ அப்போ அதுலேயும் ஒரு 20,000 பேர் காலி. ஸோ அதே மாதிரி ரவுண்டு 3ல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் சொல்கிறேன் பாருங்கள், 1,01,589 பேர். ஸோ இந்த இவ்வளோ பேரும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 20,000 பேர் பண்ண மாட்டாங்க. இதில் ஒரு 80,000 பேர் தான் இதுலேயும் பண்ணுவான். சீட்டு 70,000 பேர் தான் எடுப்பான். வேணுன்னா பாருங்கள். அதே மாதிரி செகண்ட் ரவுண்ட் ரிப்போர்ட்டெல்லாம் இன்னும் வரல. செகண்ட் ரவுண்டில் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எவ்வளோ பேத்துக்கு போய் சேர்ந்துருக்கு, எவ்வளோ பேர் அக்செப்டன்ஸ் ஜாயின் அப்போர்டு கொடுத்துருக்காங்க, ரிப்போர்ட் கூட இன்னும் வரல. பட் ஆனால் வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் 80,000 பேத்துக்கு வந்திருக்குங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்திருக்குது. ஸோ அப்படி பார்த்தாலுமே ஒரு எனக்கு தெரிஞ்சு அதுலேயும் ஒரு 5,000 10,000 பேர் வந்து காலி. ஏன்னா எடுக்க மாட்டாங்க. ஒரு 70லேருந்து 72,000 மெம்பர்ஸ் தான் ஜாயின் பண்ணுவாங்கன்னு தோணுது. ஸோ ஓகே, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு இங்கே தேர்ட் ரவுண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1,37,711வது ரேங்க்லேருந்து 2,39,000 அந்த கடைசி ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. சாய்ஸ் ஃபில்லிங் உங்களுக்கு எப்போ 7லேருந்து 9க்குள்ளே பண்ணணும். சரி, இதெல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே 7ஆம் தேதி ஒரு விஷயம் நடக்க போகுது. ரவுண்ட் 2க்கான அப்வோர்ட் ரிசல்ட்டு கிடைக்க போகுது. இந்த ரவுண்ட் 2காரங்க இருக்காங்களே, இந்த not letter வந்தவங்க, டிக்ளைன் அப்போர்டு கொடுத்தவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ரவுண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அப்வேர்டில் உங்களுக்கு கிடைக்கலனா தேர்ட் ரவுண்டு வந்துருவாங்க. சரிங்களா? அப்படி எவ்வளோ பேர் சார் வருவாங்கன்னா என்னால் கணிக்க முடியல. ஒரு 2,000 3,000 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதனால ஏதாவது தேர்ட் ரவுண்டுக்கு அஃபெக்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 7.5ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க்லேருந்து இந்த ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அப்போ 7.5% எவ்வளோ பேர் இருக்காங்க? 27,927 பேர். நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள் ஒரு கணக்கு, நல்லா கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட் ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு. இப்போது மொத்தமாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் 417 கல்லூரி இருக்குன்னு சொல்லி TNEA டோட்லேருந்து வந்துச்சு. ஸோ 1,90,166 சீட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க, அதாவது ஜென்ரலாக சீட்ஸு. ஸோ அதில் வந்து ரவுண்டு 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 26,719 பேர்த்துக்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. 7.5ல் 2,177 பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ மொத்தமாக எவ்வளோ பேர் ரவுண்டு 1 ஜாயின் பண்ணிருக்கு? 28,896 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒகேஷனல் சேர்த்தாம, ஒகேஷனல் சேர்த்தீங்கன்னா 29,000 சில்லற பேர் வருவாங்க.
அதே மாதிரி ரவுண்ட் 2ல் அலாட்மெண்ட் வந்தவங்க 80,650 பேர். இதில் எவ்வளோ பேர் போய் சேருவாங்க அப்படின்னா இதில் 7.5 அடங்கும். 7.5 10,000 பேர் இருக்காங்க. ஸோ அப்போ இதில் எவ்வளோ சீட்டு வந்து போய் சேருவாங்கன்னு கேட்டிங்கன்னா எனக்கிட்ட ஒரு 72லேருந்து 73,000 பேர் போய் சேருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ரிப்போர்ட் வந்தால் தெரியும். ஸோ மொத்தமாக இப்போ சீட்டு முடிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கலாம். இதில் இது ரெண்டுமே சேர்த்து 1,09,546 சீட்டு முடிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கலாம். நான் என்ன சொன்னேன், இதில் ஒரு 10,000 பேர் காலின்னு சொன்னேன். அப்போ 1 லட்சம் சீட்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கலாம். அப்போ எவ்வளோ சீட்டு மிச்சம் இருக்கும் நீங்களே கால்குலேட் பண்ணுங்கள். 1,90,000 சீட் இருக்குது. இல்லை 1 லட்சம் சீட்டு முடிஞ்சுன்னா மீதி உள்ள 90,000 சீட் இருக்குது. ஸோ 7.5 ரிசர்வேஷனுக்கு சீட் இருக்கா? ஜென்ரலாக பார்க்கும்போது 90,000 சீட் இருக்குது. 7.5க்கு இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கேயே 2,177 சீட்டு முடிஞ்சிருச்சு. இந்த செகண்ட் ரவுண்டில் 10,000 பேர் 10,413 பேர்த்துக்கு வந்து அலாட்மெண்ட் வந்தது. இலவச சீட்டு கன்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதுலேயும் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 300-400 பேர் போவாங்க. 10,000 பேர் எடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோ. மொத்தம் ஒரு 12,000 பேர் பக்கம் 7.5 எடுத்துட்டாங்க. அப்போது மீதி ஒரு 4,000 சீட்டு தான் வந்து நமக்கு என்ன இருக்குது, 7.5 ரிசர்வேஷனில் இருக்குது. ஸோ சார் 27,000 பாருங்கள், 7.5ல பாருங்கண்ணா 27,927 பேர் இருக்கோங்க சார். இதில் எப்படிங்க சார் எங்களுக்கு அந்த 4,000 சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சேலஞ்சிங்காக தான் இருக்கும். இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா 7.5 பொறுத்த வரைக்கும் எப்படி கணிக்கவே முடியாது. ஒரு காலேஜில் 7 சீட்டு தான் இருக்கும். அப்போ நீங்கள் கணிக்கவே முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய சாய்ஸஸ் வைங்க. 200-300 சாய்ஸஸ் வைங்க. அதுக்கு மேலே வச்சாலும் சந்தோஷம்தான். வச்சதுக்கப்புறம் ஜென்ரலில் நீங்கள் ட்ரை பண்ணணும். ஜென்ரலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஜென்ரலில் நீங்கள் வேணும்னா பாருங்கள், எல்லாம் சேர்த்து கடைசியில் அந்த 1 லட்சம் சீட்டு இருக்க போகுது. அந்த 1 லட்சம் சீட்டில் ஒரு 30,000 40,000 சீட் வீணாக போக போகுது. ஏன்னா என்ன நடக்குதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் என்ன சொன்னேன், இவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க சார் தேர்ட் ரவுண்டில் ஜென்ரலாக இவ்வளோ பேர் இருக்காங்க. இவ்வளோ பேரும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண மாட்டாங்க. ஒரு 20,000 பேர் பண்ண மாட்டாங்க. வேணா பாருங்கள். ஸோ அந்த 80,000 பேர்த்தில் எவ்வளோ பேர் காலேஜ் எடுப்பான்னு கேட்டிங்கன்னா ஒரு 70,000 பேர் எடுப்பானே வச்சுக்கலாம். அப்போ எப்படி பார்த்தாலுமே ஒரு 1 லட்சம் சீட்டு உங்கள் கையில் இருக்குன்னு தான் அர்த்தம். 1 லட்சம் சீட் இருக்குது. அந்த 1 லட்சம் சீட்டை நம்ம எப்படி வந்து நல்ல காலேஜுன்னு முடிவு பண்ணி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் அதிக வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்கிறேன். உங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ரவுண்ட் 1 முடிஞ்சிருச்சு, ரவுண்ட் 2 முடிஞ்சிருச்சு, இந்த சீட்டெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ரவுண்ட் 3க்கு வந்துருச்சு. இந்த வேகன்சி லிஸ்ட்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு தெள்ள தெளிவாக நான் சொல்கிறேன் பாருங்கள். நமக்கு 150 அட்டானமஸ் காலேஜ், 150க்கு மேலேயே இருக்குது. சில கல்லூரிகள் மட்டும், சில கல்லூரி ஒரு 7-8 கல்லூரிகள் மட்டும் யூஜிசி இது வந்து கொடுத்துருச்சு, அங்கீகாரம் கொடுத்துருச்சு அட்டானமஸாக. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் இன்னும் வாங்கலை, அதாவது அட்டானமஸாக வாங்கலை, அது வாங்கிடுவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு 150 கல்லூரிக்கு மேலே அட்டானமஸ் கல்லூரி இருக்குது. இங்கே பெரும்பாலும் நான் அட்டானமஸ் கல்லூரி தான் அதிகமாக இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தேர்ட் ரவுண்ட் மாணவர்கள் இவங்க எல்லாருமே வந்து அட்டானமஸ் ஃபஸ்ட்டு குறிக்க வைங்க. அட்டானமஸ் ஏன் குறி வைக்க சொல்கிறேன்னா, உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அவங்களே கரெக்ஷன் இதெல்லாம் வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருந்தாலும் அட்டானமஸ் கல்லூரி பெரும்பாலும் 10 வருஷத்துக்கு மேற்பட்டு இயங்கினா தான் அட்டானமஸ் கொடுப்பாங்க. அட்டானமஸ் அங்கீகாரம் வாங்கணும் அப்படின்னாலே அவங்க வந்து அவங்களோட அகாடமியில் அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அதாவது ரிசல்ட்ஸ் எல்லாம் நல்லா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். அண்ட் பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது, அந்த லேப் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, அந்த காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, இப்படி எல்லாம் பார்த்தா அட்டானமஸே தருவாங்க. அப்படி இருக்கும்போது அட்டானமஸ்க்கு ஒரு முன்னுரிமை கொடுங்க தேர்ட் ரவுண்டில். அப்போ அட்டானமஸ் கல்லூரிகளில் சீட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சீட் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி டயர் 1 டயர் 2லலாம் இருக்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி டயர் 2ல அட்லீஸ்ட் மெக்கானிக்கல் சிவில் இருக்கலாம், டயர் 3 டயர் 4 டயர் 5லாம் இருக்கும். ஸோ நல்ல காலேஜும் இருக்குது அதில். ஸோ அட்டானமஸ் ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. செகண்ட் ஆப்ஷனாக நான் அட்டானமஸில் அதில் எது நல்ல கல்லூரின்னு பாருங்கள், டாப் கல்லூரின்னு பாருங்கள். நான் அட்டானமஸ் பெரும்பாலும் மாணவர்கள் விரும்பவில்லை, எடுக்கவில்லை, ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 எடுக்கலை. நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. சார் நான் அட்டானமஸ் போகிறக்கு விருப்பம் இல்லை, இங்கே நான் சொல்லக்கூடிய சீட்ஸு அதிகமாக நான் அட்டானமஸ் கல்லூரியில் தான் இருக்குது. நல்லா கேட்டுக்கோங்க. நான் அட்டானமஸில் அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ் தான், அண்ணா யூனிவர்சிட்டி கொஷின் பேப்பர் தான், இது ஒன்று தான். அண்ட் ஆல்சோ நீங்கள் தனியாக வந்து வெளியே கற்றுக்கணும். அந்த கல்லூரியில் தனியாக உனக்கு ஏதாவது இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி சிலபஸ் இல்லாமல் அவங்களா ஒரு சிலபஸ் செட் பண்ணி ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கோச்சிங் எக்ஸ்ட்ரா ஏதாவது சொல்லித்தராங்களா, அதாவது இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி சொல்லித்தராங்களா, கண்டிப்பாக இருக்குது அந்த மாதிரி கல்லூரி நான் அட்டானமஸ்லேயும். ஸோ அந்த மாதிரி கல்லூரியை போய் தேர்ந்தெடுங்க. சார் அதை எப்படி சார் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறது? உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்குங்க. TNEA வெப்சைட்டில் போனீங்கன்னா நேராக அந்த கட் ஆஃப் பார்ப்பீங்களா, அது கீழே அப்படியே லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா காலேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதில் போனீங்கன்னா நான் அட்டானமஸ் கல்லூரியோட பாஸ் பர்சன்டேஜ் போட்டிருப்பாங்க. ஒரு கல்லூரி பாஸ் பர்சன்டேஜே கேவலமாக எடுத்து வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக அது நல்ல கல்லூரியாக இருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தன் அதில் எல்லாருமே ஃபெயில் ஆகிறான்னா அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள் அகாடமி. ஸோ அதனால் நல்ல பாஸ் பர்சன்டேஜ் இருக்கிற கல்லூரியாக பார்த்து நான் அட்டானமஸ் கல்லூரி எடுத்து வச்சுக்கோங்க. அட்டானமஸ் கல்லூரி நீ முக்கியத்துவம் கூட இல்லைன்னு சொல்ல, அட்டானமஸ் கல்லூரியாக இருந்தால் கூட நான் அட்டானமஸாக இருந்தால் கூட என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, NAAC இருக்கா, NBA accreditation இருக்கா, அந்த கல்லூரி எவ்வளோ வருஷம் இயங்கியிருக்கு, அங்கே கல்லூரி, ஏன்னா இதெல்லாம் பார்த்தா தான் தெரியும். அந்த கல்லூரியுடைய ப்ரீவியஸ் விஷயங்கள்லாம் பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியா தெரியும். ஸோ அப்புறம் TNEA வெப்சைட்டில் நம்ம கட் ஆஃப் பார்க்குறோம் இல்லைன்னு சொல்ல, ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் எடுத்துருங்க. நான் அட்டானமஸ் கல்லூரியில் பெரும்பாலும் நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வாய்ப்பு வந்து என்னென்ன சொல்கிறதுனா, வாய்ப்புகள் வந்து அந்த ஃபஸ்ட்டு டயரில் முடிஞ்சு போச்சு, செகண்ட் டயரில் சீட்டு முடிஞ்சு போச்சு. ஸோ வாய்ப்பு அடுத்த டயரில் தான் இருக்குது. அப்போ நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. தேர்ட் ரவுண்ட் வரும்போது நம்ம அட்டானமஸ் அப்படிங்கிற அந்த அங்கீகாரம் யோசிச்சா போதும். அண்ட் ஆல்சோ அந்த காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவர்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணுங்கள். அந்த மாணவர்கள்கிட்ட பேச ட்ரை பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையோ லிங்க்டின்லோ ஏதோ ஒரு சோர்ஸை வச்சு பேச ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சேர போகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா நீங்கள் இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லூரியை வந்து இப்போ நீங்கள் மனசில் வச்சுருப்பீங்க. அந்த கல்லூரி வந்து கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, தேர்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங்கை நிறைய கொடுங்க, இல்லைன்னு சொல்ல. நீ ஒரு கல்லூரி மட்டும் பார்க்காத, உன் ஜோனில் நீங்கள் வந்து ஒரு 5-6 கல்லூரி பார்த்துட்டு ஒரு அருகாமையில் இருக்க ஜோன் பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கல்லூரியும் வச்சு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாதான் நமக்கு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சாய்ஸ் ஆர்டரை கரெக்டாக பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அதனால் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் மாணவர்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போயாச்சு. பெரும்பாலும் மாணவர்கள் சும்மா கவுன்சிலிங் போட்டு சும்மா உட்காந்துருக்கேன், சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண மாட்டான். பெரும்பாலும் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் சீட்ஸ் வந்து எடுத்தாச்சு. டீம்டு யூனிவர்சிட்டிலையும் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கிற கல்லூரிகளில் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்தாச்சு. அந்த ரவுண்ட் 2 டயர் 2ல் டயர் 1ல போய் சேர்ந்துட்டான். இருந்தாலும் ரவுண்ட் 3ல் இருப்பான் அவன். கம்மி கட் ஆஃபு, அவன் எப்படியோ போய் சேர்ந்துருப்பான். இருந்தாலும் அவன் ஒரு கை பார்க்கலான்ட்டு கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். இவனுங்க எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. ஐ மீன் காலேஜ் கிடைக்கும், அது மீன் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் எடுக்காமல் விட்டுருவாங்க. ஐ மீன் சீட் எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த வாய்ப்புகள்லாம் நீங்கள் தக்க வச்சுக்கணும். ஸோ அதனால் ரவுண்ட் 3 கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். நீங்கள் எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவீங்களான்னு தெரியாது. ஸோ யாருக்கெல்லாம் ரவுண்டு 3 வந்து நான் கவர்மெண்ட் கோட்டால தான் எடுப்பேன் அப்படின்னு வெயிட் பண்ணுறீங்களோ, கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ள லைக் போடுங்க. கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா. ஏன்னா ரவுண்ட் 3க்கு ஒரு பயப்படுத்தி விட்டாங்க எல்லாரும். ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 சீட்டு முடிஞ்சிருச்சு. அப்போ ஏராளமான சீட்டு நல்ல கல்லூரிகளில் முடிஞ்சு போச்சு. ரவுண்ட் 3க்கு மீதி உள்ளது எல்லாமே வந்து சுமாரான கல்லூரிகள் தான் அப்படின்னு வந்து வதந்தி கிளம்பிட்டு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் சீட்டு இருக்குது, சரிங்களா? நல்ல கல்லூரிலையும் சீட்ஸ் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு அந்த நல்ல கல்லூரி கண்ணுக்கு தெரியறதில்ல, கரெக்டான டேட்டா பேஸில் தெரியறதில்ல. ஸோ அதனால் தயவு செய்து அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தைரியமாக கவர்மெண்ட் கோட்டாவில் எடுத்துக்கலாம். பட் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், எஸ்சி எஸ்சி எஸ்டி இருந்தால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எம்பிசி பிசி ஓசி, எம்பிசின்னு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிசி ஓசிக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நீ ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் சாய்ஸ் ஃபில்லிங் அதிகமாக கொடு. நான் கோயம்புத்தூரில் மட்டும்தான் இந்த 5 காலேஜில் மட்டும்தான் நான் பார்க்குறேன், நான் சென்னையில் மட்டும் இந்த 5 காலேஜ் தான் பார்க்குறேன்னா உனக்கு சீட்டு கிடைக்கிறது கஷ்டமாயிடும். நீ வந்து ஓவரால் ஜோனில் பாரு. இந்த சவுத் ஜோன் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே சீட்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதிகமானவர்கள் அங்கே எடுக்கவே இல்லை. எல்லாம் இங்கே போய் எடுத்துக்கினா கோயம்புத்தூர் சென்னை, கோயம்புத்தூர் சென்னை தான் இப்போ டிமாண்டாக இருக்குது. மீதி எல்லா ஜோன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த விருதுநகர், மதுரை சைடு, அதுக்கப்புறம் வந்து நாமக்கல், தூத்துக்குடி, இந்த மாதிரி ஜோன்லாம் அந்த கல்லூரிகள்லாம் அப்படியே சீட்ஸ் இருக்குது. ஸோ தயவு செய்து அந்த கல்லூரியெல்லாம் நீங்கள் வந்து தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நல்ல கல்லூரிகள் அங்கேயும் இருக்குது. ஸோ ஃபார் நான் எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயம் போயிருக்கும். ரவுண்டு 3க்கு தான் இனிமேல் வீடியோ வரப்போகுது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் போய் சேரும். ரவுண்ட் 3 மாணவர்கள் இருந்தீங்க அப்படின்னா என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு நீங்கள் ஆவேசப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் நல்லா பண்ணி நல்ல கல்லூரியில் சேரலான்னு பாருங்கள். ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் தான் எல்லாமே. புரிஞ்சுதா? நான் டேட்டா பேஸெல்லாம் சொல்லிட்டேன், என்னெல்லாம் டேட்டா இருக்குன்னு சொல்லிட்டேன். இவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, எவ்வளோ சீட்டு முடிஞ்சிருக்குது, ஓரளவுக்கு எவ்வளோ சீட்டு முடிஞ்சிருக்கு, நம்ம கையில் எவ்வளோ சீட்டு இருக்குது, எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் டெசிஷன் எடுக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் கையில் விடுறேன். கண்டிப்பாக அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எத்தனை பேர் வந்து கவர்மெண்ட் கோட்டாக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னா சொல்லுங்கள். Thank you.